இப்ப நம்ம ஜேசிபியை வச்சு பெரிய குழி எடுத்துருக்கோம். மரத்திலிருந்து 3 அடி தள்ளி ஜேசிபியை வச்சு 1.5 அடி ஆழம் 3 அடி அகலத்துல வட்ட பாத்தி எடுத்திருக்காங்க. இதுக்குள்ள சாம்பல் போட்டிருக்கீங்க. இந்த குழி எடுத்துட்டேன்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஐயா இந்த மரத்தை களை எடுக்கணும் ஐயா. இங்க பாருங்க, மரத்தை காயப்படுத்தாம மேல வரைக்கும் சுத்தம் பண்ணணும் ஐயா. காஞ்ச பாலை இது எல்லாத்தையும் எடுத்து மட்டை இடுக்குகள்ல 1 கிலோ சாம்பல், மரத்தை சுத்தம் பண்ணும்போது மட்டை இடுக்குகள்ல 1 கிலோ சாம்பல், 1 கிலோ அங்குசம், 10 கிராம் பெருங்காயம்.
ம். ம்.
ஏறும்போது கவனமா ஏறணும். ஏன்னா மட்டைகள் வந்து உங்களுக்கு ஒரு பிடிமானத்தோட மரம் வந்து ஆரோக்கியமா இல்ல, காயெல்லாம் சிரித்திருச்சு, மட்டை
இல்ல. ம். ம்.
எல்லா மட்டையிலும் போடணுமா?
சிரித்திருச்சு. ஆமா, மேல உள்ள எல்லா மட்டை எடுக்க குருத்து முதல்.
எல்லா மட்டை
அது உங்களுக்கு நம்ம பசுமை பூமியை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா மரத்தை களை எடுக்கிறது, அந்த உப்பு போடுறது, இதெல்லாமே அவங்க சரி
மாரி கிடைக்குது. ம். ம்.
அவங்களே எல்லாம் பண்ணிடுவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க மரங்கள் இந்த அளவுக்கு கெட்டு போனதுக்கு காரணம் அதிக உழவும் அதிக தண்ணியும் தான்.
ம்.